சார், எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் சின்னதாக ஒரு விழா ஏற்பாடு பண்ணி நம்ம அவங்களையெல்லாம் கௌரவிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பண்ணுறோம். அதை நீங்கள் வந்து தலைமை ஏற்று நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுங்க சார். எல்லாரும் வரணும்.
எல்லாரும் நல்லா இருக்கும். மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
சந்தோஷம்.
கல்யாண வீட்டில்
சொல்லுங்க.
சார், கொஞ்சம் இது நின்னுக்கலாங்களா sir? Sir ready sir, ready sir, ready sir, sir ready. Thank you sir.
எல்லாத்துக்கும் பண்ணிடுவோம்.
இனிய காலை வணக்கம். ஈரோடு மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெற்றோர்கள் சார்பாகவும் பள்ளி மேலாண்மை குழு சார்பாகவும் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்குரிய பாராட்டு விழாவிற்கு நமது அழைப்பினை ஏற்று சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வருகை புரிந்துள்ள சிவகிரி பேரூராட்சியுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திருமதி பிரதீபா கோபிநாத் அம்மா அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். அம்மா அவர்கள் இந்த இள வயதிலேயே ஒரு சேர்மன் என்ற ஒரு பதவியை பெற்று மிகச்சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். நமது பள்ளியினுடைய சேர்க்கையின் பொழுது அந்த பகுதியில் ஒரு 2 மாணவிகள் நமது பள்ளிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு தொடர்ந்து விருப்பமின்மை தெரிவித்து வந்தார்கள். நம்மளுடைய மாதிரி பள்ளியினுடைய மதிப்புக்குரிய உறுப்பினர் செயலர் அவர்களுடைய வழிகாட்டின்படி நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஆசிரியர் குழுவானது நேரடியாக அந்த பேரூராட்சி அலுவலகத்துக்கு சென்று சேர்மன் அம்மா அவர்களிடம் எங்களுடைய நிலைமையை கூறினோம். இந்த மாதிரி ஒரு மாவட்ட அரசு மாதிரி பள்ளி இருக்குது, இங்கே எல்லா வசதிகளும் இருக்குது, 23 வகையான என்ட்ரன்ஸ் கோச்சிங்லாம் கொடுக்குறோம். இந்தியா முழுவதும் நம்ம ஈரோடு மாவட்டத்திலேருந்து பிரீமியர் இன்ஸ்டியூஷன் பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ வசதிகள் செய்து கொடுத்தும் இந்த 2 பெண்களும் இந்த மாணவிகள் கொஞ்சம் மறுத்து வராங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்ட உடனே வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வைஸ் பிரசிடெண்ட்டு கூட அவங்களுடைய கணவரையும் கூட்டிகிட்டு வந்து, அது ஒரு குடிசை வீடு தான். குடிசை வீட்டில் வெயில் வெளியில், வீட்டுக்கு முன்னாடி வெளியில் எந்த ஒரு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெயிலில் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நின்று அந்த மாணவிக்காக, அந்த மாணவியுடைய குடும்பத்துக்காக நம்மளுடைய பள்ளியில் சேர்க்கும்படி எவ்வளவோ எடுத்து உரைத்தாங்க. இப்படியெல்லாம் வந்து பள்ளியில் சேர்த்தணும், இவ்வளோ வசதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துமே அந்த பிள்ளைக்கு வந்து அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். பெரிய வசதி கிடையாது, கூலி வேலைக்கு தான் போயிட்டுருந்தாங்க. அவ்வளோ சொல்லியும் அந்த பொண்ணு வரல. அதே மாதிரி இன்னொரு பொண்ணும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுடைய பள்ளிக்கு இந்த சேர்க்கைக்கு உதவி புரிந்து இன்றைய தினம் நம்முடைய பள்ளிக்கு நம்மளுடைய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள சேர்மன் அம்மா அவர்களை மீண்டும் ஒரு முறை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்லாமல் பள்ளி மேலாண்மை குழு சார்பாக, எஸ்எம்சி சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி மேலாண்மை குழுவுடைய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடக்கும் ஒவ்வொரு ஏரியாலும். சென்ற ஆண்டு வந்து காஞ்சி கோயில் நடத்தினோம். பள்ளி மேலாண்மை குழு முன்னின்று அந்த பள்ளி மேலாண்மை குழுவுடைய செயல்பாடுகளை வந்து பேரணி மூலமாகவும் பல வகையான கலை நிகழ்ச்சிகள், டிராமா உட்பட நிகழ்ச்சிகள் நடத்தி பள்ளி மேலாண்மை குழுவுடைய செயல்பாடுகளை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு இந்த ஆண்டு வந்து சிவகிரியில் நடத்துவதற்கு சேர்மன் அம்மா அவர்கள் நமக்கு அனுமதி கொடுத்து கூடவே கிட்டத்தட்ட பேரணி வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கும். கூடவே மாணவர்களுடைய நடந்து வந்து அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். ஸோ ஒரு மாமனிதர் நல்ல ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஒரு சிறப்புடையவர்கள். இன்னும் அவருடைய பணி சிறக்க வாழ்த்துகின்றேன். சேர்மன் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தேர்தலில் சட்டமன்ற, அதற்கடுத்தது ஒரு அமைச்சர், ஈரோட்டினுடைய கூடுதலாக ஒரு அமைச்சராக வர வேண்டும் என்று பள்ளியின் சார்பாக வாழ்த்தி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக இந்த பாராட்டு விழாவிற்கு கதாநாயகர் கதாநாயகிகளாக மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய நம்மளுடைய பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தலைவி அம்மா, கடந்த 2 ஆண்டுகளாக பள்ளி மேலாண்மை குழு சார்பாக நமது பள்ளிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறார்கள். ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு அடிக்கணும்னா உடனே உடனே ரெடி பண்ணலாம் சார் அப்படின்னு அடுத்த நாள் கொண்டு வந்து ஃப்ளெக்ஸ் போர்டு மாட்டிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையான அலுவலகத்துக்கு தேவையான எல்லா பிரிண்ட் பண்ணி கொடுக்கறது எல்லாமே அவருடைய சார்பாக வந்து தொடர்ச்சியாக பண்ணி நம்மளுடைய பள்ளிக்கு வந்து செயல்படுத்திற்காக முழு ஆதரவு கொடுத்து வருகிறார். ஸோ அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு முன்னின்று ஆசிரியர்களுக்கு சென்ற ஆண்டு நம்மளே பாராட்டு விழா வச்சுட்டோம். இந்த ஆண்டு அப்படி இல்லை சார், நாங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி அம்மா மதிப்பிற்குரிய திருமதி ஜெயா அம்மா அவர்கள், நம்முடைய பள்ளி மேலாண்மை குழு தலைவி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றது. திரு நெல்லையப்பன் அவர்கள் பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இது மட்டுமல்ல, பெற்றோர்கள் பள்ளி மேலாண்மை குழு இல்லாம நிறைய மாணவ செல்வங்களுடைய வளர்ச்சிக்காக 24 மணி நேரமும் தொடர்ந்து அரும்பாடுபட்டு வருபவர் மதிப்பிற்குரிய ராஜேந்திரன் சார் ஐயா அவர்கள். அவர்களை வரவேற்பதில் இந்த பள்ளி மிகவும் பெருமை அடைகிறது. இந்த குறிஞ்சி மண்டலத்தினுடைய மண்டல ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய டி முத்துசாமி ஐயா அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இத்தனைக்கும் மேலாக பள்ளி மேலாண்மை குழுவினுடைய கல்வியாளர் சார்பான உறுப்பினராக பணியாற்றி நசியனூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்று நமது பள்ளியினுடைய பள்ளி மேலாண்மை குழுவின் சார்பிலே வருகை புரிந்து தொடர்ந்து நம்மளுடைய பள்ளியின் வளர்ச்சிக்காக ஆலோசனை கொடுத்து வருகின்ற மதிப்பிற்குரிய லட்சுமணன் ஐயா அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அதுக்கு அடுத்ததாக இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு முடித்து உயர்கல்வி பயிற்சியினை தேர்ந்தெடுப்பது வாழ்த்துரை வழங்கியிருக்கும் வழங்கவுள்ள நம்மளுடைய பள்ளியினுடைய முன்னாள் சிஜி கோஆர்டினேட்டர் மதிப்புக்குரிய திருமதி மலர்கொடி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் சிஜியினுடைய இந்நாள் கோஆர்டினேட்டர் மதிப்புக்குரிய திரு வெங்கடேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எல்லாத்துக்கும் மேலாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசு பெற காத்திருக்கும் மாணவ செல்வங்களையும் இந்த விழாவிற்கு உறுதுணையாக ஆசிரியர் பணி கிட்டத்தட்ட வந்து 39 ஆண்டுகள் நிறைவு பெற்று 40வது ஆண்டு இப்போ தொடங்கியிருக்கு என்னுடைய பணியில். இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு ஒரு ஆசிரியரை வந்து பெருமைப்படுத்தி உரிய ஒரு மரியாதை வழங்கியது அப்படிங்கிறது பார்த்தோம்னா நம்மளுடைய ஈரோடு மாவட்ட அரசு மாதிரி பள்ளியுடைய பள்ளி மேலாண்மை குழு தான். ஸோ அதற்கு அனைவரையும் உறுதுணையாக இருந்த பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்பதில் ஈரோடு மாவட்ட அரசு மாதிரி பள்ளி பெருமகிழ்ச்சி அடைகின்றது. போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசு பெற காத்திருக்கும் மாணவ செல்வங்களையும், குறிப்பாக ஏடிஜிஎம்எஸ் மாணவர்கள், ஹியூமானிட்டிஸ் பிரிவு மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த விழாவினுடைய பாராட்டு பரிசில் காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் ஆசிரியர் அல்லாத இதற்கு உறுதுணையாக இருந்த மாணவர் பேரவையுடைய மினிஸ்டர்ஸ் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
ஏற்காடு மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களை நினைவு பரிசு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏற்காடு மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை. திருச்சி மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு.
தலைமை ஆசிரியர் அவர்கள் எடுத்து சொன்னாங்க முன்னாடியே. எங்களோட எப்படி நாங்கள் இவ்வளோ நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, சிவகிரிக்கு ஒரு குழந்தைய சேர்க்கறதுக்காக வந்து ஒரு தலைமை ஆசிரியர் அவர்களே வந்து ஒரு வெயில்ல ரொம்ப நேரமா வெயில்ல நின்று அந்த குழந்தைய நான் எங்க ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொன்னது உண்மையிலுமே ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். எந்த ஒரு தலைமை ஆசிரியர் அவர்களும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அவர்கள் மிக சிறந்தவர், அறிவானவர், பாசமானவர். இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அவரோட பேச்சாலேயே நம்மளை கவரக்கூடியவர். என்ன சொல்ல போகணும்னா, அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசும்போதே பார்த்தீங்கன்னா நானே ரொம்ப மயங்கிட்டேன். ஏன்னா
சார், கேமரா பார்க்கலாங்க சார்.
பாவனை நாடகம் முஸ்தபா ஹியூமானிட்டிஸ் ஜிடி.
Sir, ready sir, ready sir. Sir, கொஞ்சம்.
உதவி பரமேஸ்வரன், பாலாஜி, தரணி, ஹாசினி, இந்துமதி, கோகுல் பிரசாந்த்.